Kalinga Vijayam அத்தியாயம் இரண்டு. மணவாளினி. குளக்கரையில் நாலாபுரமும் வளர்ந்திருந்த புன்னை மரங்களும் கடம்ப மரங்களும் பூக்களை வாரிச் சொரிந்து குளத்தை அர்ச்சனை செய்த காட்சியை எப்படி வர்ணிக்க இயலும்? பளிங்கு போன்ற குளத்து நீர், தாமரை மொட்டுக்கள் மடல் அவிழ்ந்து அந்த பிரதேசம் முழுவதும் சொர்க்கமயமாக்கி கொண்டிருந்த காட்சி காண்போரை அந்த இடத்தை விட்டு அகல முடியாதபடி சிறைப்பிடித்து வைத்துவிடுமே. செந்தாமரையும் வெண் தாமரையும் நீலோத்பவமும் கண்கொள்ளா காட்சியளித்தன. பச்சை பட்டாடை உடுத்தி இருந்ததைப் போல பசும்புல் தரை ஆங்காங்கு மரங்களுக்கு இடையே கண்ணுக்கு விருந்தளித்தன. புல் தரையில் ஒரு இளம்பெண் அப்போதுதான் குளித்து முடித்துவிட்டு தன் ஈர கூந்தலை உலர்த்தி கொண்டிருந்தாள். நீண்ட கரிய கூந்தல் சுருண்டு சுருண்டு விழுந்து அவளுடைய கடைந்தெடுத்த தோள்களை அலங்கரித்தன. தோள்களையும் தாண்டி நீண்ட கூந்தல் அவள் அமர்ந்திருந்த தரையிலும் புரண்டு விளையாடியது. அவளது முகம் குமுத மலரை ஒத்திருந்தது. முகத்தில் தெரிந்த கம்பீரம் ஏழு உலகத்துக்கும் ராணி எனத்தகும் சௌந்தரியமுடையதாக இருந்தது. காலை பிறை போன்ற நெற்றி, ஆகா, அவள் கண்களுக்கு உவமையாக எவற்றைத்தான் கூற இயலும்? கயலை போன்ற விழிகளா? பொன் வண்டு போன்ற கருவிழிகளா? செவ்வரியோடிய கருநிற கண்கள் இறகு விரித்த தேன் வண்டுகளைப் போல அகன்று இருந்தன. வழுவழுவென்று எள்ளுப்பூ போன்ற அழகிய செதுக்கினார் போன்ற மூக்கு, அளவாக தடித்த இதழ்கள் அமுதம் ததும்பும் ரோஜா இதழ்களைப் போல இருந்தன. அந்த இளம்பெண் அதுகாரும் குவிந்திருந்த தாமரை மொட்டு போன்ற இதழ்களை விரித்து ஒரு பாடலை பாடினாள். வெண்முத்து போன்ற பல் வரிசை லேசாக தெரிந்தன. அவளுடைய இனிய குரலை கேட்ட குயில்களும் கிளிகளும் தங்களுக்கு போட்டியாக யார் இவ்வளவு அழகாக பாடுவது என்பது போல பார்த்தன. வெண் சங்கு கழுத்து, அழகிய கைகள், வாழைத்தண்டு போன்ற கால்கள், சிற்றிடை பாரம் தாங்காமல் துவல்வதைப் போல சிரித்து பார்ப்போரை கலங்கடிக்கும் தன்மையுடையதாக இருக்கும் இப்பெண் யார்? தேவலோக மங்கையா, இந்திராணியா, அல்லது ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை போன்ற அழகிய மங்கைகளில் ஒருத்தி பூலோகம் வந்து அடைந்திருக்கிறாளா? அவள் பெயர் அழகிய மணவாளினி. பின்னாளில் வீர தீர ஆற்றல் மிகுந்த சரித்திரத்திலேயே ஈடு இணையில்லாத ஒப்பற்ற பெரு வீரனை கணவனாக அடைய போகிறவள். சரித்திரத்தில் தனக்கென ஒரு இடத்தை பெற்றவள். கல்வெட்டில் அவளது பெயர் உலகம் உள்ளளவும் நிலை பெற்று விளங்கப் போகிறது. மணவாளினியை பெற்றவர்கள் பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்னரே சோழ தேசத்தை வந்து அடைந்தனர். இருப்பினும் பாண்டிய குலத்தின் வழி வந்தவர்கள் ஆதலால் தங்கள் புதல்வனுக்கு மாறவர்மன் என்ற பெயரை சூட்டி மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தை மிக்க அழகுடையதாக விளங்கியதால் அழகிய மணவாளினி என்று பெயரிட்டு செல்லமாக வளர்த்து வருகிறார்கள். மாறவர்மனுக்கு தன் சகோதரியான மணவாளினியின் மீது அளவு கடந்த பிரியம். தான் சிறிய வயதாக இருக்கும் காலத்திலிருந்தே தான் கற்ற கலைகளை தன் சகோதரியும் கற்க வேண்டும் என்ற எண்ணமுடையவன். மாறவர்மனின் தந்தை தன் புதல்வனை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற பல பெரிய மனிதர்களின் புதல்வர்கள் பாடம் பயின்ற ஆசிரியர்களிடம் கல்வி கற்கச் செய்தார்.
அது மட்டுமல்லாமல் வீரத்தில் சிறந்த பாண்டிய குலத்தின் பெருமைக்கு தகுந்தவாறு மாறவர்மன் போர் பயிற்சியும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தானே தன் புதல்வனுக்கு மற்போர், வாள் வீசும் திறமை, கத்தியை லாவகமாக வீசுவது, வாட்பயிற்சி என்று பலவித கலைகளையும் கற்பிப்பார். மாறவர்மனுடன் மணவாளினியும் இணைந்து கொள்வாள். அவள் உடலில் ஏதாவது காயம் பட்டுவிடுமோ என்ற அச்சம் பெற்றவர்களுக்கு இருந்த போதிலும் மணவாளினியின் பிடிவாதத்தால் வேறு வழியில்லாமல் அவளுக்கும் சிறிதளவு கற்பிக்க வேண்டியிருந்தது. திருநிறையூரில் வீடும் நிலங்களும் அவர்களுக்கு சொந்தமாயிருந்தன. அக்கம் பக்கம் உள்ள இளைஞர்களுடன் சேர்ந்து பொழுதை கழிப்பான் மாறவர்மன். விளையாட்டிலும் தன் நண்பர்களுடன் சுற்றி திரிந்த மாறவர்மனை நல்வழிப்படுத்துவதற்காக அவனுடைய தந்தை பலவிதமான முயற்சிகள் செய்தார். ஆயினும் அவன் விளையாட்டுகளில் பொழுதை கழிப்பது அதிகமானதே தவிர குறையவில்லை. சரி, இருப்பிடத்தை மாற்றினால் ஒருவேளை மாறவர்மனின் குறும்புத்தனம் மாறும் என்று நினைத்த அவன் தந்தை சற்று ஒதுக்குப்புறமான இடத்தை தேர்வு செய்து புதியதாய் அழகிய வீட்டை கட்டினார். புதிய வீடு வந்ததிலிருந்து மாறவர்மனின் போக்கிலும் மாற்றம் தெரிந்தது. தன் தந்தையின் சொற்படி நிலங்களை கவனிக்க ஆரம்பித்தான். அத்தோடு அவனுக்கு மகாபாரதம், ராமாயணம் மற்றும் வீர தீர சரித்திர கதைகள் இவற்றை கூறி மாறவர்மனின் தந்தை அவனுக்கு வீரத்தையும் இறை பக்தியையும் அரசியல் ஞானத்தையும் ஊட்டிவிட்டார். மாறவர்மன் தன் சிறு வயதில் தோழனாக இருந்த கருணாகரன் மீது அளவற்ற மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தான். அவன் சிற்றரசின் வாரிசு என்று தெரிந்திருந்தாலும் அச்சிறு வயதிலேயே ஒப்பற்ற பெரு வீரனாயிருந்ததாலும் கருணாகரன் கீழே பணி செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் தானும் பெரும் வீரனாகும் தகுதி உடையவனாக இருப்போம் என்று நம்பினான். மாறவர்மன் தன் தந்தையிடம் தென்னாட்டில் நடந்த போர்க்கள செய்திகளை கூறுமாறு கேட்டுக்கொள்வான். அப்போதெல்லாம் அவன் தங்கை மணவாளினியும் ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டிருப்பதை வழக்கமாக கொள்வாள். மாறவர்மனின் தந்தையும் தன் குழந்தைகளுக்கு சென்ற பல நூற்றாண்டுகளாக தென்னாட்டில் நடைபெற்ற போர்களை பற்றியும் அதில் பங்கெடுத்த வீரர்களை பற்றியும் கதை கதையாக கூறுவார். உண்மை சம்பவங்களையும் கற்பனை காட்சிகளையும் இணைத்து அவர் கூறும் கதைகளை கேட்பதற்கு மிகவும் ஆவல் கொண்டவர்களாக மாறவர்மனும் மணவாளினியும் தங்களை மறந்து கேட்பார்கள். வரலாற்றையே புரட்டி போட்ட திரும்புறம்பியம் போர்க்கள வரலாற்றை தன் தந்தையிடம் அடிக்கடி கேட்டறிந்து கொள்வான் மாறவர்மன். அவனுடைய தந்தையும் சளைக்காமல் அந்த வீர வரலாற்றை எடுத்து கூறுவார். கரிகால் வளவன் போன்ற சோழ மன்னர்கள் சீரும் சிறப்புமாய் தமிழ்நாட்டை ஆண்டு வடதிசை சென்று இமயத்தில் வெற்றி கொடி நாட்டிய கதையையும் கூறுவார். மாறவர்மன் தன் தங்கை மணவாளினியின் மீது உயிரையே வைத்திருந்தான். வீர தீர செயல்களை செய்யும் வீராதி வீரனையே அவள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் எண்ணுவான். அப்போதெல்லாம் அவனுடைய எண்ணத்தில் தோன்றுவது கருணாகரன் தான். அவன்தான் மணவாளினிக்கு தகுந்த மணாளன் என்ற எண்ணம் மாறவர்மனின் மனதில் எழும். ஆனாலும் அவன் வெளிப்படையாக எதுவும் மணவாளனியிடம் கூறமாட்டான். அவ்வப்போது கருணாகரனின் வீர தீர செயல்களை மட்டும் எடுத்து கூறுவான். மணவாளினியின் மனதில் கருணாகரன் மெல்ல மெல்ல இடம் பிடித்தான். கருணாகரனை அவள் பார்த்ததில்லை. அவன் எப்படி இருப்பான் என்ற கற்பனையில் பெரும்பாலும் நேரத்தை செலவிடுவாள்.
நீண்ட கருங்கூந்தல், எடுப்பான கம்பீரமான முகம், தடித்த உதடுகள், அடர்ந்த புருவங்கள், தீட்சண்யமான பார்வை, வலிமையான கைகள், திடமான கால்கள், இடையில் எப்போதும் இருக்கும் நீண்ட வாள். இந்த கற்பனைக்கு தகுந்தவாறு ஒரு உருவத்தை அவளே வரைந்து பார்த்து மகிழ்வாள் மணவாளினி. சில காலமாக மணவாளினியின் கனவுகளில் ஒரு வாலிபன் தோன்றுவான். தனது கற்பனை கதாநாயகனுடன் ஒத்திருக்கும் அவன் தோற்றம். உரிமையோடு அவள் கைகளை பற்றுவான். இதழோடு இதழ் சேர்த்து கொள்வான். கட்டி அணைத்து கொள்வான். அவள் அவன் பிடியிலிருந்து விலகி கொள்ள முயற்சிப்பாள். ஆனாலும் முடியாது. பொய்க்கோபம் கொள்வாள். அந்த வாலிபனிடம் சண்டையும் பிடிப்பாள். அந்த வாலிபன் தன் பிடியை விடாமல், அன்பே, நீ எப்போதும் என்னுடனேயே இருக்க வேண்டும் என்பான். அது எப்படி முடியும்? நீங்களோ உலகம் போற்றும் வீரர், போருக்கு புறப்பட வேண்டாமா? என்னுடனேயே இருந்தால் உங்களுக்கு எப்படி வெற்றி கிட்டும்? எனக்கு பேரும் புகழும் வேண்டாம், போரும் வேண்டாம். இதோ என் உடைவாளை உன்னிடம் கொடுத்துவிட்டு சரணடைந்து விட்டேன் என்று கூறியவாறு தன் உடைவாளை அவளிடம் நீட்டுவான். அவ்வாளை பெற்றுக்கொண்ட மணவாளினி, நீங்கள் போர் செய்ய மாட்டேன் என்று கூறியதால் இனி நீங்கள் உயிரோடே இருக்கக்கூடாது என்று கூறிவிட்டு வாளால் அவன் கழுத்தை வெட்டுவாள். வெட்டுப்பட்ட தலை மட்டும் அந்தரத்தில் சிரிக்கும். திடுக்கிட்டு கண் விழித்து கொள்வாள் மணவாளினி. என்ன கனவு மிகவும் பயங்கரமாக இருக்கிறதே! தன் காதலன் தன் கையினாலேயே வெட்டப்படுவது போல கனவு காண்கிறோமே. உடனே படுக்கையில் இருந்து எழுந்து உட்கார்ந்து கொள்வாள். இரவு முழுவதும் தூங்க முடியாது. இப்படி சில முறைகள் கனவு வந்தபோது தன் தாயிடம் இதை பற்றி பேசுவோமே என்று நினைத்தாள். ஆனால் எப்படி அவரிடம் இதை பற்றி பேச முடியும்? ஒரு வாலிபன் தன்னை கட்டி அணைப்பது போல கனவு கண்டேன் என்று கூற முடியுமா? அப்படி கூறினால் தனக்கு திருமண ஆசை வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு திருமண ஏற்பாடுகளில் பெற்றவர்கள் இறங்கிவிட்டால் என்ன ஆவது? மணவாளினிக்கு நெருங்கிய தோழிகள் யாரும் இல்லை. மனம் விட்டு பேச ஆட்களும் இல்லை. சகோதரனிடமும் கூற முடியாது. தனது மனதிற்குள்ளேயே கனவு காட்சிகளை பூட்டி வைப்பாள். மணவாளினியின் தந்தை தன் புதல்வி சமீப காலமாக ஏதோ தனக்குத்தானே பேசிக்கொள்வதும் சோகமாயிருப்பதையும் தெரிந்து கொண்டார். ஒரு நாள் மணவாளினியை அழைத்து அவள் தலையை ஆதரவாக தடவியபடி, மகளே, நீ சமீப காலமாக எதையோ பறிகொடுத்தவள் போல காணப்படுகிறாயே, ஏன்? ஏதாவது உள்ளத்தில் குறை இருக்கிறதா என்று கேட்டார். அப்பா, எனக்கு எந்த குறையும் இல்லையே, நான் நன்றாகத்தானே இருக்கிறேன். மணவாளினி, எதை கண்டோ நீ அச்சமடைந்திருப்பதாக தோன்றுகிறது. என்னிடம் சொல் மகளே. மேலும் உனக்கு திருமணம் செய்ய வேண்டிய வயதும் வந்துவிட்டது. உன் உள்ளம் கவர்ந்தவன் எவராவது இருக்கிறாரா? என்னிடம் தயங்காமல் கூறு மகளே என்றார் தந்தை. அப்போது மணவாளினியும் தாயும் சகோதரரும் வந்து அருகே அமர்ந்தனர். மணவாளினியின் தாயும் தந்தை கூறியதை கூறி, மணவாளினி, நீ சில காலமாக சரியாக தூங்காமலும் உணவு உட்கொள்ளாமலும் இருக்கிறாய். அது உன் உடலுக்கும் மனதுக்கும் நல்லதில்லை அம்மா. உனக்கு என்ன நேர்ந்தது என்று தைரியமாக கூறு என்றாள்.
தாய், தந்தை, சகோதரன் என்று எல்லோரும் சூழ நின்று மணவாளினியிடம் கேட்டுக்கொண்டதால் அவள் வேறு வழியின்றி தான் கண்ட கனவை அவர்களிடம் கூறிவிட்டு, நானே என் காதலரை கொல்வது போல கனவு வருகிறது. ஒரு முறை அல்ல, பல முறை இப்படிப்பட்ட கனவு வருகின்றன. ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு சந்தர்ப்பத்தில் நான் கொலைகாரி ஆகிவிடுகிறேன் என்று வருத்தத்துடன் கூறினாள். அவள் கூறியதை கேட்ட அவர் தந்தை, மணவாளினி, நான் உனக்கும் மாரவர்மனுக்கும் அவ்வப்போது பல வீர வரலாறுகளை எடுத்து கூறியிருக்கிறேன் அல்லவா? பல போர் நிகழ்ச்சிகளை பற்றி நீங்கள் இருவரும் ஆர்வமுடன் கேட்டதால் கூற வேண்டியது ஆயிற்று. அந்த காட்சிகள்தான் இப்படி உனக்கு கனவாக வருகிறது. நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. இனி நீ அப்படிப்பட்ட கதைகளை நினைவும் கொள்ளாதே. இறைவன் வழிபாட்டில் கவனம் செலுத்தம்மா என்று ஆறுதல் கூறினார். ஆனால் அவளது தாய் மிகுந்த மனவேதனை அடைந்தாள். இருப்பினும் தன் கவலை புதல்விக்கு தெரியக்கூடாது என்ற எண்ணத்தில் அவளுக்கு ஆறுதல் கூறினாள். மணவாளினி, கனவு காட்சிகள் எல்லாம் உண்மையில் நடைபெறாது, அதற்கு நேர் எதிராகத்தான் நடக்கும் என்றாள். மணவாளினி தன் தாயை பார்த்து, அப்படியென்றால் நான் என் காதலரை கொல்வதற்கு பதிலாக உண்மையில் அவர் என்னை கொன்று விடுவாரா என்று விளையாட்டாக கேட்டாள். மணவாளினியின் பெற்றோர்களும் சகோதரன் மாரவர்மனும் மணவாளினிக்கு உடனடியாக திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தனர். இனிமேல் அவளுக்கு கத்தி விளையாட்டோ வாட்பயிற்சியோ அளிக்கக்கூடாது என்றும் முடிவு செய்தனர். ஆனால் மணவாளினியோ தனி இடத்தில் தனக்குத்தானே கத்தி வாள் என்று வைத்துக்கொண்டு விளையாடுவதை நிறுத்தவில்லை. எங்கே சென்றாலும் தன் இடையில் இரண்டு மூன்று சிறிய கத்திகளை வைத்து கொண்டிருப்பாள். யாரும் அருகில் இல்லாத போது அருகில் உள்ள மரத்தில் அடையாளமிட்டு குறிபார்த்து கத்தியை வீசுவாள். சில சமயம் தன் கண்களை மூடிக்கொண்டும் கத்தியை வீசுவது உண்டு. காலை நேரத்தில் குளத்தில் குளித்துவிட்டு வழக்கமான தன் விளையாட்டில் ஈடுபட்டாள் மணவாளினி. தன் கண்களை மூடியவாறு கத்தியை எறிந்தாள். மரத்தை நோக்கி சென்ற கத்தி இலக்கை நோக்கி சென்றதா என்று சரிபார்த்தாள். மறுபடியும் ஒரு கத்தியை தன் கண்களை மூடிக்கொண்டு வீசினாள். அது இலக்கை தாக்கியதா என்று பார்த்தபோது அந்த கத்தியின் குறுக்கே வந்த வாலிபன் தன் கனவுகளில் கண்ட வாலிபனை போல தோற்றமளித்தவன் கழுத்தை நோக்கி அந்த கத்தி விரைந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.